தமிழக அரசு குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் வேலை. சம்பளம் இருபத்தோர் ஆயிரம் ரூபாய். தேர்வு கிடையாது. Trichy D C P U Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தமிழ்நாடு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் காலியாக உள்ள மேற்பார்வையாளர் மற்றும் வழக்கு பணியாளர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. Trichy D C P U Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஹைலைட்ஸ். நிறுவனம்: குழந்தை நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை. வேலை வகை: தமிழ்நாடு அரசு வேலை. பணியிடம் திருச்சி, தமிழ்நாடு. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. Qualifications of Trichy D C P U Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ஒன்று. பணியின் பெயர் வழக்கு பணியாளர். காலியிடங்கள் மூன்று. சம்பள விவரங்கள்: மாதம் ரூ பதினெட்டு ஆயிரம் வரை வழங்கப்படும். கல்வி தகுதி பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தகவல் தொடர்பு திறன் இருத்தல் வேண்டும். இரண்டு. பணியின் பெயர் மேற்பார்வையாளர். காலியிடங்கள் மூன்று. சம்பள விவரங்கள்: மாதம் ரூ இருபத்தோர் ஆயிரம் வரை வழங்கப்படும். கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் சமூக பணி, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், சமூகம் சார்ந்த சமூகவியல், சமூக அறிவியல் ஆகியவற்றில் இளங்கலை பட்டம் மற்றும் கணினியில் திறமை பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு நாற்பத்திரண்டு வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம்: விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தேர்வு செய்யும் முறை: நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்ப படிவத்தினை H T T P S முக்கால் புள்ளி முஞ்சாய்கோடு முஞ்சாய்கோடு Tiruchirappalli dot N I C dot I N முஞ்சாய்கோடு இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்த விண்ணப்பத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றுகளை இணைத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பவும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, முதல் தளம், மெக்டொனால்ட் ரோடு, கலையரங்கம் வளாகம், திருச்சிராப்பள்ளி அறுநூற்று இருபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. முக்கிய நாட்கள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து.